ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Immortal Destiny அப்படின்ற ஒரு சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் ஒன்னை தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸ் வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு சொல்லணும். அதுக்காக தான் இதை வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு எபிசோடும் ட்விஸ்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரெண்டு உலகத்துக்கு இடையில கூடிய ஒரு கதை. அதாவது நம்ம நார்மல் உலகத்துக்கும் விர்ச்சுவலாக இருக்கக்கூடிய கேமிங் உலகத்துக்கும் வந்து இருக்கக்கூடிய, ஆனால் நார்மல் கேமிங் உலகம் அப்படின்றத விட இது வந்து இன்னொரு உலகத்துக்கு கூட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதனால வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுலேயும் காதல் கதை இருக்குது. பாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே இவங்க என்னுடைய மனைவியா இல்லை என்னுடைய மாஸ்டரா, இவ என்னுடைய மாஸ்டர். ஆனால் இது ரெண்டு டிஃப்ரெண்ட் உலகத்துக்கு இடையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அதாவது ரெண்டு பர்சனுக்கு இடையில் நடக்கக்கூடிய கதை, ரெண்டு உலகத்துக்கும் வெவ்வேறு பரிணாமங்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய கதை. வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் கேட்குது. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி நம்ம நார்மல் உலகத்தில் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இது வந்து விர்ச்சுவல் சேனலை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மாஸ்க். இதுக்குள்ளே போனீன்னா நீ வந்து ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஹீரோனி அதை போட்டுக்கிறா. எதுக்காக வந்திருக்கனா, இப்போ வந்து ஹுய் வாங் அப்படின்ற டேஞ்சரஸ் ஒரு கில்லரான் தேடி வந்திருக்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னே என்னுடைய டேட் வந்து இந்த கேம்னால செத்துட்டாரு. இந்த கேமில் வந்து அப்படி என்னதான் இருக்குது, அது அவன் அந்த கேமில் இருக்கக்கூடிய மர்மங்களை கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் என் டேடியை வந்து கொன்னவனை கண்டுபிடிக்கணும். என் டேடியை கொன்னவனை கண்டுபிடிக்கணும். ஏன் செத்தான்னு தெரிஞ்சால் நம்ம ஹீவான் உடைய அந்த சிப்பை எடுக்கணும். அதாவது ஒவ்வொரு விர்ச்சுவல் பர்சனுக்கும் ஒரு சிப் இருக்கும். அதுதான் வந்து இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஹீரோ வந்து யாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்ருக்கான். சண்டை போட்டுக்கிட்டு யாரையோ வந்து கொன்னுட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆர்ட், அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்ட்டை எடுத்து, ஹேய் என்னுடைய ஆர்ட்டை குர்றா, டேய் என்னோட ஆட்டை குர்றா அப்படின்னு சொல்ல அப்படியே வந்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா அந்த ஆட்டை நசுக்கி அப்படியே கொன்னுடுறான். நீ கொலகாரண்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஏதோ ஒரு வாய்ஸ் ஓவர், அசிரிரி வாய்ஸ் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நிற்கணும், நம்ம மாஸ்டர் திரும்ப வந்துட்டாங்க, உன்னை நான் பார்க்கணும் அப்படின்றாங்க. He warming வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ குரல் வந்து கேட்குது. நான் வரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து மாசாக சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்படியே ஒரு வகையான ஃபுல்லாக வந்து மேஜிக் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கான். இந்த சீனெல்லாம் பார்க்கும்போதே நல்லாவே புரியும், இது வந்து மூன் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோனிக்கு இங்கே வந்த உடனே கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ இவ இருக்கக்கூடிய உடல் வந்து இவருடைய ஹியான், ஓகேங்களா, he cyan அப்படின்ற ஒரு கொலகாரியோட உடல் அப்படின்னு சொல்லி நான் தெரியும் இவளுக்கு. இருந்தாலும் இவன் தான் யூவாமிங்கா, இவனுடைய சிப்பை தான் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி என்ன பண்ணுறான்னா அப்படியே மெல்ல போகிறா. ஹீரோவும் அப்படியே நின்றுட்டுருக்க ஹீரோனி எதுவுமே அஸ் அசால்ட்டாக போயிட்டு அப்படியே வந்து அவளுடைய கத் கையில் ஒரு கத்தி இருக்குங்க. அந்த கத்தியை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து நெஞ்சில் ஒரே குத்து.
குத்துறாங்க. குத்துன உடனே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத விட ஹீரோனி வந்து ஹீரோ வந்து ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணுறான். இதனால ஸ்டன்னாகி போய் நிற்கிறான். இவன் அவ்வளோ பெரிய கொலைகாரனா இல்லையே அப்படின்னு இருந்தாலும் என்னுடைய தந்தையோடைய சாவுக்கு காரணமானவனை கண்டுபிடிக்கணும், இவனுடைய சிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நெஞ்சை பிடிச்சி நறுக்குன்னு குத்துறான். அடி பாவி, வந்த உடனே கொல்றியடி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. யாருக்கெல்லாம் தோணுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் அப்படின்றான். இவன் நான் நெஞ்சில் கத்தி இறக்கிருக்கேன், ஆனால் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் இருக்கானே, இவன் எந்த மாதிரி பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி கேட்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன தண்டிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, நீ இன்னசென்ட் பீப்புள்ஸ் எல்லாம் கொன்றுக்கடா அப்படின்னா, ஆமாம் உங்களை கேட்காம அவனை போயிட்டு கொண்டு வந்தது ச தப்பு தான், இருந்தாலும் அதுக்காக நீ இதுவும் இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் கையை பிடிக்க, ஐயோ நான் வர மறந்துட்டேனே, நான் வந்து இம்மோட்டல் இல்லையே, இங்கே எதனா ஆச்சுன்னா என்னுடைய பாடிக்கு அங்கே எதனா ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி வந்து அப்படியே யோசிச்சுட்டு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உனக்கான பனிஷ்மெண்ட்டு என்ன தெரியுமா, இனிமே இங்கே இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் இருந்தல்ல அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெறப்பாக வந்து ஹீரோ வந்து சொல்லிட்டு இவன் வந்து ஒரு சந்தேக கண்ணோடவே பார்ப்பான் ஹீரோ வந்து. அது மட்டும் இல்லாமல் ஹீரோனி வந்து சட சட சடன்னு வந்து உள்ளே ஓடிடுவான். உள்ளே ஓடின உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கான். ஃபஸ்ட் டைம் வந்த உடனே இவனுக்கு ஒரு குத்திட்டோ, நான் என்னவோ அவனுடைய சிப்பு கிடைக்குன்னு பார்த்தா ரத்தம் வருது, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு கதவை சாத்திக்கிறா. கூட இருந்தவனும் அப்படியே போயிட்டு சடனாக கதவை சாத்திக்கிறான். கதவை சாத்தின உடனே இவன் எதுவுமே எந்த அசைவுமே இல்லாமல் அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிறான். ஸ்டன்னாகி போய் நின்ன உடனேயே இவனுக்கு அப்படியே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. இவன் எந்த மாதிரி மனுஷன்டா, அது மட்டும் இல்லாமல் இவன் எந்த மாதிரி இது அப்படியே வந்து அந்த இந்த கேமிங் உலகத்துக்குள்ளே இந்த விர்ச்சுவல் பர்சனுக்குள்ளே இவனை ஹீரோனியை அனுப்பிச்சான் இல்லைங்களா, அவனுடைய ஃப்ரெண்ட் ஹியா அவன் வந்து வந்துடுவான். அதாவது யாருக்கிட்டனா இந்த வேலைக்காரி பொண்ணு உடம்புக்குள்ளே அவனுடைய ஆத்மா வந்த உடனே, இங்கே பாரு நான் வந்திருக்கேன், நீ எங்கடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விர்ச்சுவல் பர்சனுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சிப்ஸை வந்து நார்மலாக கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கான மோதிரம் தான் இது, இதை நான் கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன், நான் அப்பப்போ வந்து உன்னை வந்து நான் மீட் பண்ணுவேன், ஏன்னா நான் தொடர்ந்து இங்கே இருக்க முடியாது இல்லையா, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா அவனுடைய மனசு வந்து கொஞ்சம் ஃபீலிங் ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் அவன் மனசு ஃபுல்லாக ஃபீலிங்கே இல்லை. ஆனால் இது மட்டும் ஒன்று தெரிஞ்சிக்க, நீ வந்து he Chiyaan கிடையாது, லூ கிங்ஆங் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சுன்னா லூ நீ நல்லா கவனிச்சுக்க, ஹியூலியாங் நீ அப்படின்னு சொல்லிட்டு நீ யாருக்கும் தெரியக்கூடாது, நீ ஈஷியாங்காக தான் இங்கே நடிச்சு ஆகணும், ஏன்னா அவள் உடம்புக்குள்ளே தான் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு அட்வைஸை போட்டு இங்கே எதுவும் அவனுடைய சோல்ஸ்க்கு எதுவுமே ஆகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் எதுனா ஆச்சுன்னா உன்னுடைய லைஃபு போயிடும், அது மட்டும் இல்லாமல் நீ கரெக்டாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவன் வந்து அங்கேருந்து அப்படியே இது பண்ணிகிட்ருக்க. அப்படியே அங்கங்கே நிறைய மேஜிக் இதுவெல்லாம் இருக்கும், அதில் வந்து நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கும் ஓகேங்களா. அதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி அவனுடைய ஆர்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறது. அதாவது ஆர்ட்டுன்றதை விட இந்த உலகத்துக்கு அவனுடைய ஆர்ட்டு. ஆனால் உண்மையிலேயே வந்து மனுஷ உலகத்தில் பார்த்தீங்கன்னா அது கேமிங்கில் நடக்கக்கூடிய ஒரு சிப்ஸு. இந்த சிப்ஸ்னால தான் இவங்கெல்லாம் இயங்குறாங்க, இவங்களுக்கு உயிர் இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த சிப்ஸில் தான் வந்து இவங்க அப்பா அஞ்சு வருஷத்துக்கு சாகும்போது அந்த சிப்ஸில் ஏதோ ஒன்றை வந்து மறைச்சி வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்றத வந்து இவளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க போல். இதனால ஹீரோனி என்ன பண்ணான்னா எப்படியாவது ஹீரோவை மயங்க வைக்கணும், தூங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஸ்லீப்பிங் இதுவை வந்து புகையை போட்டு விட்டுட்டு அவங்ககிட்ட வந்து மெதுவாக அந்த மோதிரத்தை வச்சு அப்படியே நெஞ்சில் எல்லாத்துலையும் அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்க்குறா. ஸ்கேன் பண்ணி அப்படியே மொல்ல பார்த்துட்டு அப்படியே கிட்ட போயிட்டு எங்கே தான் இருக்குது அவனுடைய சிப்ஸு சிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே பொறுப்பாக கிட்ட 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 அப்படியே பொதுவாக போகும்போது ஹீரோ சடானாக எழுந்தவொடனே ஹீரோனி கீழே விழுந்தவொடனே அப்படியே தாங்கி பிடிக்கிறான். நீங்கள் எங்கே இங்கே பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த அர்த்த ராத்திரியில் ரெண்டு மணிக்கு ஏன் அங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கலாம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய அப்பாவை யார் கொன்னது, எதுக்காக ஹீரோவுடைய சிப்ஸை தேடிட்டு இருக்கா, சம்மந்தமே இல்லாமல் எங்கள் அப்பாவை கொன்னவன் இவன் தான் அப்படின்றத சொல்லாமல் எங்கள் அப்பாவை கொன்னதுக்கான ரீசன் வந்து இவனுடைய சிப்புக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவளுடைய உயிரை பணைய வச்சு இந்த விர்ச்சுவல் உலகத்துக்குள்ளே வந்திருக்கா, அதாவது அனதர் உலகத்துக்குள்ளே வந்திருக்கா. இங்கே இவங்க ஹீரோவை வந்து கொன்று அவனுடைய சிப்பை எடுத்து அவங்க அப்பாவுடைய சாவுக்கு காரணமானவனை கண்டுபிடிப்பாங்களா, இல்லை இது எல்லாமே போலியா, ஹீரோனியை யாரோ ஏமாற்றிட்டு இருக்காங்களா, எல்லாமே அடுத்தடுத்த எபிசோடில் தான் தெரியும். பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப்.